இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
தனது வாகனத்தை யாரும் பின்தொடர வேண்டாம் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தொண்டர்களை அறிவுறுத்திய நிலையில் விஜயின் வாகனத்தை இருசக்கர வாகனத்தில் தொண்டர்கள் பின்தொடர்ந்த விவகாரம் பேசுபொருளாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவராமன். படப்பிடிப்பிற்காக விஜய் மதுரை சென்ற நிலையில் வாகனத்தை பின்தொடர்ந்த ரசிகர்கள் செய்த செயல்கள் என்ன? மேலும் சமூக வலைதளங்களில் இந்த விவாதமானது ஏன்?
அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தனது கடைசி படமான ஜனநாயகன் படப்பிடிப்பில் தற்பொழுது முழு வீச்சில் ஈடுபட்டு வருகிறார். இந்த படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக தற்பொழுது அவர் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் மதுரை சென்று அங்கிருந்து கொடைக்கானல் அருகே இருக்கக்கூடிய தாண்டிக்குடி மலை கிராமத்தில் தங்கியிருக்கிறார். தொடர்ந்து அவர் தன்னுடைய தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் அறிவுறுத்தக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், என்னுடைய வாகனத்தை பின்தொடர வேண்டாம், அதே போன்று வாகனத்தில் ஏறி குதிப்பதோ உள்ளிட்ட எந்த ஒரு செயல்களும் ஈடுபட வேண்டாம், இது பொதுத்தளத்தில் பார்க்கும் பொழுது ஒரு அநாகரிகமான செயலாக பார்க்கப்படுகிறது என தொடர்ந்து அவர் சொல்லி வரக்கூடிய நிலையில் தொடர்ந்து விஜய் ரசிகர்கள் விஜயை பார்க்க வேண்டும் எண்ணத்தில் தொடர்ந்து அவருடைய வாகனத்தின் மீது ஏறுவதும், அதே போன்று அவர் கை கொடுத்து விட வேண்டும், அவரை பார்த்து விட வேண்டும் என்றும் ஆர்வ மிகுதியால் செய்யக்கூடிய செயல்கள் தற்பொழுது விஜய் அவர்களுக்கு தொடர்ந்து தர்ம சங்கடங்களை ஏற்படுத்தி வருகிறது. விக்கிரவாண்டி மாநாட்டில் தொடங்கி நேற்று மே 1ஆம் தேதி மதுரை சென்ற நிகழ்வு வரை பார்த்தோமேனால் பல்வேறு நிகழ்வுகளிலுமே கூட பார்த்தோமேனால் விஜய் ரசிகர்கள் செய்து வரக்கூடிய இந்த செயலினால் அவர் தொடர்ந்து தர்ம சங்கடத்திற்கு உள்ளாகி இருக்கிறார். விக்கிரவாண்டி மாநாட்டிலே நாம் பார்த்தோம், அவர் அந்த பார்த்தோமேனால் மின் கம்பங்கள் பொருத்தப்பட்டிருந்தது. அந்த மாநாட்டின் அந்த மின் கம்பங்களில் ஏறி அவர்கள் விஜயை பார்த்து விட வேண்டும் என அப்பொழுது முனைப்புடன் இருந்தனர். அப்பொழுதே பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இதுபோன்று மின்கம்பத்தில் ஏற வேண்டாம், அதே போன்று அருகில் பெண்கள் இருக்கிறார்கள், இறங்குகள் என தொடர்ந்து அவர் அறிவுறுத்தி வந்திருந்தார். அதே போன்று கோவை சென்றிருந்த பொழுதுமே கூட அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு அவர் விமான நிலையத்திலிருந்து அதே போன்று குரும்பபாளையத்தில் இருக்கக்கூடிய தனியார் பொறியியல் கல்லூரி சென்ற வரையுமே கூட பார்த்தோமேனால் அவருடைய வாகனத்தை பின்தொடர்ந்து வருவது, அதே போன்று மரத்தில் ஏறி அதிலிருந்து பார்த்தோமேனால் அவர் வாகனத்தின் முன்பகுதியில் குதிப்பது, அதே போன்று விஜய்க்கு கை கொடுத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில் அவருடைய பிரச்சார வாகனத்தின் முன்பகுதியில் ஏறி ஆடுவது உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களும் நடந்தேறி வருகின்றன. இது தொடர்பாக எக்ஸ் தளத்திலுமே கூட விஜய் அவர்கள் ஒரு விரிவான ஒரு கடிதத்தினை அவர் எழுதியிருந்தார். அதே போன்று இதுவரை செய்தியாளர்களை சந்திக்காத விஜய் அவர்கள் நேற்று சென்னை விமான நிலையத்திலிருந்து மதுரை செல்வதற்கு முன்பு அவர் விமான நிலையத்தில் முதன்முறையாக செய்தியாளர்களை சந்தித்தார்.
இது போன்ற செய்தியை நான் மதுரை விமான நிலையத்தில் சொல்ல முடியுமா என்று தெரியவில்லை. அதற்காகத்தான் சென்னை விமான நிலையத்திலேயே நான் இந்த செய்தியை சொல்கிறேன். யாரும் என்னுடைய வாகனத்தை பின்தொடர வேண்டாம், அதே போன்று பிரச்சார வாகனத்தின் மீது ஏற வேண்டாம் என்றும் நேற்று தெளிவான ஒரு அறிவுரையை கொடுத்து விட்டு தான் அவர் இங்கிருந்து புறப்பட்டு சென்றார். ஆனாலுமே கூட மதுரையிலும் நேற்று விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அதே பால் பாக்கெட் ஊற்றுவது என்று சொல்லி அவர்கள் மதுரையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த அந்த காவலர்கள் மீது பால் பாக்கெட்டுகளை பீச்சி அடித்திருக்கிறார்கள். இதனால் காவலர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கிறார்கள். அதே போன்று பூசணிக்காயை உடைப்பது, ஆரத்தி எடுப்பது உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களும் நேற்று மதுரை விமான நிலையத்தில் நடந்தது. மதுரையிலிருந்து அவர் சித்தையங்கோட்டை வழியாக பார்த்தோமேனால் தாண்டிக்குடி மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் ரெசார்ட்டில் தங்கியிருக்கிறார். அவர் பார்த்தோமேனால் இந்த ஜனநாயகன் படப்பிடிப்பு மே 2, 3, 4 உள்ளிட்ட 3 தேதிகளில் நடைபெற இருக்கிறது. மே 5ஆம் தேதி அவர் மீண்டும் சென்னை வர இருக்கிறார். இந்த மே இறுதியில் பார்த்தோமேனால் மதுரையிலோ அல்லது காஞ்சிபுரத்திலேயோ பூத் கமிட்டி மாநாடு நடத்துவதற்கான அந்த ஏற்பாடுகள் தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில், ஏற்கனவே எக்ஸ் தளத்தில் அவர் தெரிவித்திருந்த நிலையில் இன்னும் விஜய் ரசிகர்களே அவருக்கு மிகப்பெரிய ஒரு தொல்லையாக மாறி நிற்பது விஜய்க்கு மீண்டும் ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை அவர் துவங்கவில்லை. தற்பொழுது அதிகாரப்பூர்வமற்ற முறையில்தான் அவர் மதுரை சென்றிருக்கிறார். அவருடைய படப்பிடிப்பிற்காக இந்த நிகழ்வில் தான் தற்பொழுது நேற்று இந்த சம்பவம் நிகழ்ந்தேறி இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டமாக பூத் கமிட்டி மாநாடானது நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்கள் மத்தியில் உரையாற்ற இருக்கிறார். கோவை மதுரை சம்பவங்கள் பார்த்தோமேனால் ஒரு மிகுந்த ரசிகர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருந்தாலுமே கூட விஜய் அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது, கோவைக்கு அவர் பார்த்தோமேனால் 11 ஆண்டுகளுக்கு பின்பு அவர் அங்கு சென்றிருந்தார். அதே போன்று மதுரைக்கு 14 ஆண்டுகளுக்கு பின்பு சென்றிருந்தார். அவர் தொடர்ந்து மக்களை சந்திப்பதோ அல்லது ரசிகர்களை சந்திப்பதையோ ஏற்கனவே ஏற்படுத்தியிருந்தார். இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடந்திருக்காது. அவர் முதன் முறையாக தற்பொழுது மதுரைக்கோ அல்லது கோவைக்கோ பல ஆண்டுகளுக்கு பின்பு செல்வதால் தான் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வ மிகுதியில் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த அலப்பறைகள் இதோடு முடிவடையுமா அல்லது அடுத்தடுத்து நிகழ்ந்தேறுமா என்றும் தெரியவில்லை. துபாயை சேர்ந்த தனியார் செக்யூரிட்டி ஏஜென்சி விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய அந்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பணிகளை அவர்கள் ஈடுபட்டாலுமே கூட அங்கு வரக்கூடிய ரசிகர்களையோ அல்லது பொதுமக்களையோ அவர்கள் கட்டுப்படுத்த முடியாமல் திணறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த பகுதியில் கூடுகிறார்கள். இதனால் ஒரு சில ரசிகர்கள் பார்த்தோமேனால் அவர்கள் பிரச்சார வாகனத்தின் முன்பகுதியில் ஏறிவிடுகிறார்கள். நேற்றுமே கூட பார்த்தோமேனால் பிரச்சார வாகனத்தின் முன்பகுதி சேதமடைந்திருக்கிறது. இதற்கு முன்பும் இது போன்ற ஒரு நிகழ்வானது நடந்திருக்கிறது. அடுத்தடுத்து அவர் இன்னும் தென் மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் செல்ல வேண்டியிருக்கிறது. திருநெல்வேலி, அதே போன்று திருச்சி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. அந்த பகுதிகளிலும் இது போன்ற ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்படுமா அல்லது இதை விஜய் ரசிகர்கள் உணர்ந்து இதோடு நிறுத்தி கொள்வார்களா என்பது பார்த்தோமேனால் கேள்விக்குறியான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்கள் அறிவுரை சொல்லியும் தற்பொழுது விஜய் ரசிகர்களுடைய அடாவடித்தனம் இன்னும் தீரவில்லை என்ற புலம்பல் சத்தமும் கேட்க துவங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தேற இருக்கிறது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்ற கட்சிகளில் பார்த்தோமேனால் இது போன்ற ஒரு ஒழுங்கு இருக்கக்கூடிய நிலையில், தவெகவில் புதிய கட்சி துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்தேறி வருவது குறிப்பிடத்தக்கது.